Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இப்போ நம்ம சமீபமாக பார்த்துட்டு வரக்கூடிய பதிவுகள், வீடுகளில் நம்ம என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்யணும், என்னதெல்லாம் கடைபிடிக்கணும், எதெல்லாம் கண்டிப்பாக ஸ்ட்ரிக்ட்லி நோ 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 அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத தான் நம்ம வந்து ஒவ்வொரு பதிவுகள்லையும் நம்ம பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்குமே வீட்டில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது வந்து வீட்டு பெரியவங்க நமக்கு வந்து சின்ன வயசுலலாம் சொல்லியிருப்பாங்க, தாத்தா பாட்டியெல்லாம் நமக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து நம்ம சிட்டி லைஃப் நோக்கி நம்ம வந்ததுனால இந்த விஷயங்களை இந்த பதிவுகள் மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய சந்ததிகளுக்கு இந்த விஷயங்களை நாமளுமே எடுத்து சொல்லலாம். அந்த வகையில் செவ்வாய் வெள்ளி வாரத்தில் வந்து இந்த இரண்டு நாட்களை வந்து மங்களகரமான நாட்களாக நம்ம வந்து குறிப்பிடுறோம். இந்த இரண்டு நாட்கள் ஒரு ஸ்பிரிச்சுவல் நிறைந்த ஒரு நாளாகவும் நம்ம வந்து பார்க்குறோம். குறிப்பாக பெண்களுக்கு இந்த செவ்வாய் வெள்ளி அப்படின்றது ஒரு ஸ்பெஷல் டேவாகவே வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ எப்பவுமே ஒரு பெண்ணுக்கு எதெல்லாம் ஸ்பெஷலாக அமைஞ்சிருக்கோ அந்த குடும்பத்துக்கே அது ஸ்பெஷல் தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ஒரு குடும்பத்தையே வந்து நிர்மாணிக்கக்கூடிய, தலை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு விஷயம் வந்து பெண்கள் கையில் இருக்குது அப்படின்றதுனால தான் பெண்களுக்கு எந்த விஷயங்கள் எல்லாம் வந்து விருப்பமாக செய்கிறாங்களோ, அவங்க வந்து இந்த விஷயங்கள்லாம் கடைபிடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை அந்த குடும்பமே வந்து கடைபிடிப்பாங்க. அப்படி தான் இந்த செவ்வாய் வெள்ளி. நீங்கள் எப்போ வேணாலுமே கூட வந்து அசைவம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய் வெள்ளியில் அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நிறைய பெண்மணிகள் சொல்லுவாங்க. அதே மாதிரி எப்போ நீ கோயிலுக்கு போகலனாலும் பரவாயில்ல, செவ்வாய் வெள்ளி ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாளாவது கோயிலுக்கு போயிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைக்குன்னு ஒரு தனித்துவமான மங்களகரமான மகத்துவம்ன்றது உண்டு. அந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நிச்சயமாக நம்ம வந்து கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அதாவது செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது, செய்யக்கூடாத சில விஷயங்கள்லாம் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத தான் இப்போ நம்ம ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துட்டு வர போகிறோம். ஸோ செவ்வாய் வெள்ளியில் நான் சொல்ல போகிற இந்த ஒவ்வொரு விஷயத்தையுமே கண்டிப்பாக நீங்கள் ஃபர்ஸ்ட் அவாய்ட் பண்ணணும். அவாய்ட் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா அன்றைக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மகாலட்சுமியினுடைய அம்சம் தங்கி இருந்து உங்களுடைய வீட்டில் ரொம்ப மகிழ்ச்சியும் மன நிறைவும் நிறைந்திருப்பதற்கான வாய்ப்புகளை இறைவன் அருளால் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ அப்படி செவ்வாய் வெள்ளியில் நம்ம கட்டாயம் தவிர்க்க வேண்டிய சில விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நீங்கள் அன்றைக்கி தான் வந்து வெண்ணெய் வாங்கிட்டு வந்திருக்கேன், நான் வந்து நெய்யை வந்து அன்றைக்கி உருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி கண்டிப்பாக அதை பண்ணவே கூடாது. அன்றைக்கி சாப்பாட்டிற்கோ இல்லை மற்ற உணவு பலகாரங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதில் நெய் பயன்படுத்தலாம். ஆனால் நெய்யை நான் அன்றைக்கி தான் புதுசாக உருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக செவ்வாய் வெள்ளியை அவாய்ட் பண்ணிடுங்க. மற்ற நாட்களில் வந்து நீங்கள் நெய்யை உருக்கலாம், இந்த செவ்வாய் வெள்ளியில் மட்டும் உருக்கக்கூடாது. அதே மாதிரி பருப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த பருப்பை வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வந்து வறுக்கக்கூடாது. அந்த பெரிய கடாயில் போட்டு வறுத்து சட்னி செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் செய்வாங்க இல்லையா, அப்படி வறுக்கக்கூடாது. அவிக்கலாம், அதாவது வேக வைத்து பயன்படுத்தி கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பருப்பை வேக வச்சு என்னென்ன உணவுப் பொருட்கள் செய்ய முடியுமோ அதை செஞ்சு பயன்படுத்திக்கோங்க. அன்றைக்கு வறுக்கக்கூடாது. அதே மாதிரி கசப்பான பொருட்களை செவ்வாய் வெள்ளியில் நம்ம தவிர்த்திடணும். செவ்வாய் வெள்ளிக்கிழமை தானே நம்ம வெஜிடேரியன் சாப்பிட்றோம். ஸோ அன்றைக்கி நம்ம பாவக்காய் செஞ்சிடலாம், அன்றைக்கி வெஜிடேரியனோட வெஜிடேரியனாக அது போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கசப்பான பொருட்களை அன்றைக்கு நாம் சமைக்கக்கூடாது, நாமும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ செவ்வாய் வெள்ளியில் பாகற்காயை நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். பொதுவாக வீட்டுக்கு யாரேனும் சொந்தக்காரங்க வராங்க, உறவுகள் புது உறவுகள் வராங்க அப்படின்னா பொதுவாகவே பாவக்காய் அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கறத நம்ம தவிர்க்கிறது மிக மிக சிறப்பு. ஏன்னா வரக்கூடியவங்களுக்கு கசப்பை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனால வீட்டுக்கு வரக்கூடியவங்களுக்கு எந்த கிழமையாக இருந்தாலுமே பாவக்காய் கொடுக்கவே கொடுக்காதீங்க. நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பாவக்காய் சாப்பிட்றத தவிர்த்துடுங்க. மற்ற நாட்களில் நீங்கள் வந்து பாவக்காய் வந்து சாப்பிடலாம். அதே மாதிரி வீட்டில் இந்த அரிசி பானை இருக்கும், கல்லுப்பு பானை இருக்கும், அதையெல்லாம் கரெக்டாக செவ்வாய்க்கிழமை அதுவுமா எடுத்து அது ஃபுல்லாக முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி தொடச்சி வலிச்சு எடுத்துட்டு அதை க்ளீன் பண்ண முயற்சி பண்ணுவீங்க. தயவு செய்து அதை செவ்வாய் வெள்ளியில் செய்யவே செய்யாதீங்க. ஒன்று திங்கக்கிழமை செய்யுங்க, இல்லை புதன் வியாழக்கிழமை செய்யுங்க. தயவு செய்து இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமையில நமக்கு அன்னலட்சுமியாக இருக்கக்கூடிய அரிசியை தொடச்சி எடுக்கிறதோ, நமக்கு உப்பு கல் உப்பை வந்து அப்படியே தொடச்சி வலிச்சு எடுத்துட்டு அதை கழுவுறதோ, இந்த மாதிரியான நெகட்டிவான விஷயங்களை அன்னைக்கு செய்யவே கூடாது. இந்த நிரப்பி வைக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் வந்து நமக்கு பாசிட்டிவிட்டியான விஷயங்களை தான் நம்ம நிச்சயமாக செய்யணும். அதே மாதிரி நான் அன்றைக்கி தான் பெட்ஷீட் துவைக்க போகிறேன், படுக்கக்கூடிய அந்த தலையணை உரையெல்லாம் எடுத்து போட்டு துவைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே மொத்தமாக நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி பூஜை சாமான் கரெக்டாக செவ்வாய் வெள்ளிக்கிழமை பூஜை சாமான்லாம் வந்து தேய்ச்சி தொடச்சி நல்லா இது பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு எடுத்து போட்டு அந்த ச பூஜை அறையே வந்து துடைப்பாங்க, ஃபோட்டோவையே நல்லா போட்டு தொடச்சி எடுப்பாங்க. இந்த துடைக்கிற மாதிரியான விஷயங்களை வந்து செவ்வாய் வெள்ளியில் நம்ம அவாய்ட் பண்ணிடணும். என்ன சொல்லணும்னா வீடு கூட அன்னைக்கு வந்து பெருக்குனா மட்டும் போதும், துடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாமே தொடச்சிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வீடு துடைக்கிறது அப்படின்றத அவாய்ட் பண்ணிடுங்க. பூஜை ரூமை துடைக்கிறதுன்றதை அவாய்ட் பண்ணிடுங்க. முந்தின நாளே அதை செஞ்சு தயார் பண்ணி வச்சிருங்க. இப்போ செவ்வாய்க்கிழமை நீங்கள் விளக்கேற்றணும் அப்படின்னா திங்கக்கிழமையே செஞ்சு தயார் பண்ணி வச்சிருங்க. வியாழக்கிழமையே தயார் பண்ணி வச்சுட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக விளக்கேற்றிக்கலாம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலுமே இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி ஒட்டடை அடிக்கிறது, வீடு முழுக்க நான் செவ்வாய் வெள்ளிக்கிழமை தான் தொடச்சி ஒட்டடை அடிக்க போகிறேன் அப்படின்னு ஒட்டடை கொம்பு எடுத்துகிட்டு ஒத்த காலில் நிற்பாங்க. அந்த தவறை மட்டும் செய்யவே வேண்டாம்னு சொல்லிடுங்க. அதையுமே ஒரு நாளைக்கு முன்னதாகவே செஞ்சு வீட்டை தூய்மைப்படுத்திக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஒட்டடை வீட்டில் சேர விடக்கூடாது, அது மிகச்சரியான விஷயம்தான். ஆனால் அதை நீங்கள் ஒட்டடை அடிக்க போகிறீங்க அப்படின்னா அன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்கா வெள்ளிக்கிழமையாக இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அந்த நாளை மட்டும் தவிர்த்துட்டு மற்றைய நாட்களில் வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா இது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். வீட்டில் வந்து லக்ஷ்மிகரம் வந்து நிறைஞ்சிருக்கும், தரித்திரம் அப்படின்றது நம்ம வீட்டுக்கு நெருங்காமல் இருக்கும். அப்படின்றதுக்காக தான் செவ்வாய் வெள்ளியில் நீங்கள் வந்து செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் சொல்லணும்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வீட்டில் வேண்டுதல் நாங்கள் வச்சுருக்கோம், குழந்தைங்களுக்கு மொட்டையை போடணும் அப்படின்ற மாதிரியான வேண்டுதல் இருக்குது, பெரியவங்க மொட்டை அடிச்சுக்கணுன்ற மாதிரியான வேண்டுதல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை செவ்வாய் வெள்ளிக்கிழமை செஞ்சிடவே செஞ்சிடாதீங்க. இந்த மொட்டை அடிக்கிறது, வேண்டுதலுக்காக நாங்கள் செய்கிற விஷயங்களை வந்து அங்கே கோயிலில் போய் நிறைவேற்றுறது, இதெல்லாம் வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடுறது மிக சிறப்பு. அதே மாதிரி முடி திருத்துறது, இந்த மாதிரி அழகு நிலையங்களுக்கு போயிட்டு ஹேர் கட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க செவ்வாய் வெள்ளிக்கிழமையில ஹேர் கட் பண்ணுறது, முடி திருத்துறது அப்படின்றதையும் அவாய்ட் பண்ணிடுங்க. அன்னைக்கு வந்து கண்டிப்பாக செய்யவே கூடாது. அதே மாதிரி நகம் வெட்டுறது, வீட்டில் வந்து நகம் நல்லா வளர்ந்துருச்சு, இன்றைக்கி வந்து ஃப்ரைடே தானே, சாட்டர்டே சண்டே லீவ்லாம் இருக்குது, அப்படியே உட்காந்து நெயில்ஸ் கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாய் வெள்ளியில் இந்த நகத்தை வெட்டவே கூடாது. அது தரித்திரம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, செய்யாமல் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வீட்டில் தரித்திரம் நிலைக்காமல் இருக்கும், தரித்திரம் சேராமல் இருக்கும் அப்படின்றதுக்காக சொல்லியிருக்கோம். ஸோ செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, செவ்வாய் வெள்ளிக்கிழமையில நெய் வாங்கலாம். நீங்கள் நேராக போய் வெண்ணெய் வாங்க வேண்டாம், நெய் வாங்கிக்கலாம். நேரடியாக நெய் வாங்கி பயன்படுத்தலாம். பருப்பு வகைகள்லாம் வாங்கி பயன்படுத்தலாம். தீக்கிற மாதிரியான பாத்திரத்தில் போட்டு வாட்டி தீச்சு விடுற மாதிரியான அந்த மாதிரி கருகிற மாதிரியான விஷயங்களை செய்யாமல் பொருள்களை வாங்குறது, வாங்கி குவிச்சு வைக்கிறது, பொருட்களை அடுக்கி வைக்கிறது, கல்லுப்பு அப்படியே நிறச்சி வைக்கிறது, சர்க்கரையை நிறச்சி வைக்கிறது, இந்த மாதிரி நிறைவான விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் செய்யலாம். செவ்வாய் வெள்ளி மறக்காமல் ஆலயங்களுக்கு செல்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. செவ்வாய் வெள்ளி தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு ஆலயத்திற்கு போய் இறை தரிசனம் செய்கிறது அப்படின்றது ரொம்ப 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 சிறப்பானது. செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வந்து மஞ்சள் மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரியான பொருட்களை வந்து யாரேனும் கொடுக்குறாங்க அப்படின்னா, சுமங்கலி பெண்கள் கொடுக்குறாங்கன்னா அவங்க கிட்டேருந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலமாக வச்சு கொடுக்கறது அப்படின்றது செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் கண்டிப்பாக செய்யலாம். வெத்தலை பாக்கு, பழம், ரவிக்கை துணி, அதே மாதிரி அழகு பொருட்களில் ஒரு சில பொருட்கள் இது எல்லாமே வச்சுட்டு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு அந்த அந்த பொருட்களை வந்து அவங்களுக்கு அப்படியே தாம்பூலமாக நீங்கள் வச்சு கொடுக்கலாம். அவங்களுக்கு உணவு பரிமாறலாம். சக்கரை பொங்கல் மாதிரியான நெய்வேத்தியங்கள்லாம் செஞ்சு அந்த பொருட்களை வீட்டை சுற்றி இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். நிறைய ஆலயங்களுக்கு திட்டமிட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல அந்த ஆலயங்களுக்கு போய் இறை தரிசனம் செய்யலாம். இறைத்துவமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நிச்சயமாக நீங்கள் அதை செய்யலாம். செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும், மனசுக்குமே வந்து ஒரு மகிழ்வை ஏற்படுத்தும். ஸோ இப்படி எத்தனையோ நாட்கள் இருந்தாலுமே செவ்வாய்க்கிழமைக்கும் வெள்ளிக்கிழமைக்குமே ஒரு தனித்துவம் உள்ளது. அதை நம்ம உணர்ந்து அந்த நாட்களில் கடைபிடிக்க வேண்டிய இந்த விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீங்கள் கடைபிடிச்சு வந்தீங்க அப்படின்னா இறைத்துவம் நிச்சயமாக உங்கள் வீட்டில் நிறைஞ்சு இருக்கும். தரித்திரம் அப்படின்றது உங்கள் கிட்டையே அண்டாமல் வந்து இறைவன் வந்து உங்களுக்கு அருள் செய்வார். ஸோ இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலுமே ஏதாவது ஒரு சில மிஸ்டேக் நம்ம நிச்சயமாக செஞ்சுருப்போம். அதை எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணிட்டு சரியான வழியில் அதை நம்ம செய்கிறதுக்கு முயற்சி செஞ்சோம்னா வாழ்க்கை வளம் தரக்கூடிய ஒரு வாழ்க்கையாக மாறட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா உங்கள் அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொருத்தரினுடைய அன்பான வாழ்த்துக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.